புதுச்சேரியில் மாணவனை ஏமாற்றி நூதன முறையில் விலை உயர்ந்த சைக்கிளை திருடிய வடநாட்டு பெண்ணை போலீசார் கைது செய்தனர். puducherry வெங்கட நகரில் 20 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் நேற்று முன்தினம் அங்குள்ள ஒரு வீட்டிற்கு சென்ற சிறுவனிடம் அவரது தாய்க்கு மருந்து வாங்க சைக்கிள் தரும்படி கேட்டுள்ளார். அப்போது அங்கு வீட்டிலிருந்த 10ஆம் வகுப்பு மாணவர் சைக்கிளை அந்த பெண்ணிடம் தந்துள்ளார். சைக்கிளை எடுத்து சென்ற அந்த பெண் திரும்பி வரவில்லை என்று கூறப்படுகிறது. அப்பெண் சைக்கிள் திருடி சென்றது தெரிய வந்தது. மாணவரின் பெற்றோர் பெரியகடை போலீசில் புகார் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் அங்குள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். ஆய்வில் சைக்கிள் திருடியது வடநாட்டு பெண் சுஷ்மிதா என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் கோவிந்த சாலையில் இருந்த சுஷ்மிதாவை கைது செய்து அவரிடமிருந்த சைக்கிளை பறிமுதல் செய்தனர். போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்த puducherry நபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 2.78 லட்சம் இழந்திருக்கிறார். puducherry கோரிமேடு பகுதியை சார்ந்தவர் புருஷோத்தமன். இவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை உண்மையென நம்பிய புருஷோத்தமன் பல்வேறு தவணைகளாக 2,78,346 ரூபாய் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை செய்து வந்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை புருஷோத்தமன் தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்ற முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே சைபர் மோசடி கும்பலிடம் பணத்தை ஏமாந்தது தெரிய வந்தது. அதேபோல காட்டுக்குப்பத்தை சார்ந்த மணிஷ்குமார் 30,000, puducherry பெத்தி கனல் வீதியை சார்ந்த நரேஷ் 4,800, ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த சையத் ஓமர் 6,300, லாஸ்பேட்டையை சார்ந்த சதீஷ்குமார் 1,900, அரியாங்குப்பத்தை சார்ந்த வெங்கடேசன் 14,800, puducherry ஜான்சி நகரை சார்ந்த சரவணன் 11,300, நெல்லித்தோப்பை சார்ந்த மேரி ஜெஸ்மின் 18,000 என மொத்தமாக 8 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் 3,65,400 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மரக்காணம் அருகே பைக் மீது அரசு பேருந்து மோதியதில் வாலிபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தினேஷ் ராகவன். நண்பர்களான இவர்கள் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் நேற்று காலை புதுச்சேரியிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பைக்கில் இருவரும் சென்னை சென்று கொண்டிருந்தனர். மரக்காணம் அருகே சென்றபோது எதிரே வந்த தமிழக அரசு சொகுசு பேருந்து பைக்கின் மீது மோதியதில் இருவரும் பைக்கிலிருந்து தூக்கி வீசப்பட்டனர். பின்னால் அமர்ந்திருந்த தினேஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த ராகவனை பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் விரைந்து வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அருகே கார் மோதிய விபத்தில் ஒப்பந்த தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry திண்டிவனம் சாலையில் சென்டர் மீடியனில் செடிகள் நடப்பட்டு மொரட்டாண்டி டோல்கேட் நிர்வாகத்தின் மூலமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பணியில் ஒப்பந்த ஊழியர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். கொந்தமூர் காலனியை சார்ந்த தொழிலாளி தெய்வநாயகம் வயது 54 நேற்று மதியம் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த போது புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் நோக்கி சென்ற சுசுகி கார் சென்டர் மீடியனில் மோதி தெய்வநாயகத்தின் மீது மோதியது. இதில் தெய்வநாயகம் சம்பவ இடத்திலேயே இறந்தார். இந்த விபத்தில் காரில் இருந்த ஏர்பலூன் விரிந்ததால் காரை ஓட்டி சென்ற puducherry கவுண்டம்பாளையம் ரபிக் வயது 42 என்பவர் சிறு காயத்துடன் உயிர் தப்பினார். விபத்து குறித்து கிளியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry குரூஷ் தற்காப்பு கலை மாநில சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. puducherry மாநில குரூஷ் தற்காப்பு கலை மாநில சாம்பியன்ஷிப் போட்டிகள் வில்லியனூரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இப்போட்டிகளை கல்வித்துறை துணை இயக்குநர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு பள்ளிகளை சார்ந்த குரூஷ் தற்காப்பு கலை பயிற்சி பெற்ற வீரர் வீராங்கனைகள் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த், ஆரோவில் இசையம்பலம் பள்ளியின் தாளர் சஞ்சீவி ரங்கநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். விழாவில் ஜூடோ சங்க முன்னாள் பொதுச் செயலாளர் பிரதீப் குமார் ஜெயின், மூத்த பயிற்சியாளர்கள் ரகுராமன், பாலமுரளி, பயிற்சியாளர்கள் முனுசுவாமி, இளையநம்பி, குணசேகரன், மகேஸ்வரர், பச்சையப்பன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை puducherry மாநில குருஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். JMCKS பிராண சிகிச்சை மையம் நடேசன் நகர் பகுதியில் திறக்கப்பட்டது. JMCKS பிராண சிகிச்சை மையம் நடேசன் நகர் குண்டுசாலை பகுதியில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த சிகிச்சை முறையில் எந்தவித மருந்தும் உடலை தொடாமலும் சிகிச்சை அளிக்கும் முறையை 22 வருட ஆராய்ச்சியின் பயனாக கிராண்ட் மாஸ்டர் ஜோவாகாக் சுகி என்பவர் வழங்கிய முறையாகும். இது புதுச்சேரியில் 2010ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. இந்த மையத்தை புதிய இடத்தில் இன்று முதல் துவங்கப்பட்டு இயங்கி வருகிறது. விழாவிற்கு அகில உலக பிராண சிகிச்சை பயிற்சியாளர் இந்திரா ராமமூர்த்தி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் இவ்விழாவை ஷியாமலா மற்றும் ஹீலர்கள் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செய்துள்ளனர்.
puducherry மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற 5வது பட்டமளிப்பு விழாவில் 150 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. puducherry மூலகுளம் ஈஸ்ட் கோஸ்ட் செவிலியர் கல்லூரியில் 5வது பட்டமளிப்பு விழா மற்றும் கல்லூரியின் 12வது ஆண்டு விழாவும் மற்றும் ஈஸ்ட் கோஸ்ட் அலைட் சயின்ஸ் கல்லூரியின் முதலாவது ஆண்டு விழா கல்லூரியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் முருகேசன், துணை நிறுவனர் டாக்டர் சத்தியவேணி முருகேசன், ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் இயக்குநர் வெங்கட்ராம், கல்லூரியின் பதிவாளர் டாக்டர் விஜயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக puducherry அரசு மருத்துவத்துறையின் ஓய்வு பெற்ற இயக்குநர் டாக்டர் ரங்கநாத் பங்கேற்று 150 பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து கல்லூரி ஆண்டு விழாவில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கும் கல்லூரி ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவில் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் மற்றும் டீன் டாக்டர் ராஜன், கல்லூரியின் தாளாளர் ஜாய்ஸ் வர்கீஸ் மற்றும் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜெயகௌரி சுபாஷ், அலைட் சயின்ஸ் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் வேணு வேந்தண்டன் உள்ளிட்ட திரளான மாணவ மாணவிகளும் கல்லூரியின் ஆசிரியர்களும் ஊழியர்களும் மற்றும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஜூனியர் த்ரோபால் போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் கர்நாடக அணி முதலிடத்தையும் தமிழகம் இரண்டாம் இடத்தையும் பெற்று கோப்பையை வென்றனர். puducherry மாநில த்ரோபால் சம்மேளனம் மற்றும் இந்திய த்ரோபால் சம்மேளனமும் இணைந்து 32வது தேசிய ஜூனியர் த்ரோபால் போட்டியை அரியூர் பகுதியில் உள்ள வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரியின் மைதானத்தில் 2 நாட்கள் நடத்தின. லீக் முறையில் நடைபெற்ற இப்போட்டியில் puducherry, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட 23 மாநிலங்களிலிருந்து 43 அணிகளை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் கர்நாடக அணி முதலிடத்தையும் தமிழக அணி இரண்டாம் இடத்தையும் பிடித்து கோப்பையை வென்றன. மேலும் வெற்றி பெற்ற அணிகளுக்கு த்ரோபால் சம்மேளனம் சார்பில் பரிசு மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் உலக மகளிர் நாள் விழா வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் குழு ஒருங்கிணைந்த தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பாக உலக மகளிர் நாள் விழா வில்லியனூரில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் தனி உரிமை இயக்கத்தின் பொருளாளர் சௌந்தரி தலைமையேற்றார். தனி உரிமை இயக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயா வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்விற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் மல்லிகா சங்கரன், மீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியை வில்லியனூர் தனி உரிமை இயக்கத்தின் தலைவர் திருவரசன், வில்லியனூர் கொம்யூன் தனி உரிமை இயக்கத்தின் செயலாளர் ஆற்றல் அரசு நெறியாளிகை செய்தனர். இந்நிகழ்வில் தமிழ் உரிமை இயக்கத்தின் திரளான நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மகளிர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள இளைஞரணி தொகுதியின் பொறுப்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் KSP ரமேஷை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அரியாங்குப்பம் என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் புதிதாக இளைஞரணி தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தொகுதியின் தலைவர் மணிகண்டன் தலைமையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தொகுதியின் பொறுப்பாளர்கள் அனைவரும் மாநில இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினருமான KSP Ramesh அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு என்ஆர் அவர்களின் சாதனைகளை எடுத்துரைத்து சிறப்பாக கட்சி பணியாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். puducherry மாநிலம் திருவண்டார்கோவில் ஜனத்துல் பிரதோஸ் ஜும் ஆ பள்ளிவாசலில் ரம்ஜான் தொழுகை நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான மற்றும் புனிதமான மாதமாக ரமலான் இருக்கிறது. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் இந்த மாதத்தில் நோன்பு இருப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ரம்ஜான் மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்தனர். இந்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிறை தென்பட்டதையொட்டி இன்று திங்கட்கிழமை ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை காஜி அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள தர்காக்கள், பள்ளி வாசல்களில் இஸ்லாமியர்கள் இன்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். அதன்படி puducherry மாநிலம் திருபுவனை தொகுதி திருவண்டார்கோவில் ஜன்னத்துல் பிரதூன்ஸ் ஜும் ஆ பள்ளிவாசலில் ரம்ஜான் தொழுகை காலை 9 மணிக்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த தொழுகையில் 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தொழுகைக்கு பின்னர் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். தொழுகையில் பங்கேற்ற சிறுவர்களும் கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தனர். ரம்ஜான் பண்டிகையை புதுவை முழுவதும் இஸ்லாமியர்கள் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடினர். மேலும் கடற்கரை சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். நாடு முழுவதும் இன்று ரமலான் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியிலும் ரம்ஜான் பண்டிகையை இஸ்லாமியர்கள் வழக்கமான உற்சாகத்துடனும் கொண்டாடினர். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து புத்தாடைகளை அணிந்து மகிழ்ச்சியுடன் ரம்ஜான் பண்டிகை கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டனர். அதேபோல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் புதுவை கடற்கரை சாலையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகை நடத்தினர். தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்லான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதேபோல புதுவை HM Kasim சாலை முகமதியா பள்ளிவாசல், தெபேசம்பேட்டை மஜிதே நுரானியா பள்ளிவாசல், சாந்தா சாகிப் தெரு ஹமதியா பள்ளிவாசல், TM நகர் மஜிதே ஹல்திமியா பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு மஸ்ஜிதே சுல்தானியா பள்ளிவாசல், பெரியகடை மஸ்ஜிதே இஸ்லாமிய உள்ளிட்ட பல்வேறு பள்ளி வாசல்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையிலும் ஈடுபட்டனர். மேலும் தொழுகை நடைபெற்ற பள்ளிவாசல் பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
எக்ஸ்னரோ இன்டர்நேஷனல் சார்பில் தொண்டமானத்தம் மாங்குளம் துருவாரும் பணிகளை பார்வையிட்டு இப்பணிக்கு உறுதுணையாக இருந்த நிர்வாகிகளை எக்ஸ்னரோ குழுவினர் கௌரவித்தனர். puducherry மாநிலம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் கிராமத்தில் நாகத்தம்மன் ஆலயத்தின் அருகே உள்ள மாங்குளத்தை எக்ஸ்னரோ இன்டர்நேஷனல் சார்பில் தூர்வாருவதற்கு பணிகள் மேற்கொண்டு தூர்வாரும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த தூர்வாரும் பணிகளை சிறப்பாக செய்து வரும் எக்ஸ்னரோ நிர்வாகிகளை கௌரவிக்கும் வகையில் puducherry எக்ஸ்னரோ மாநில தலைவர் தசரதன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை எக்ஸ்னரோ தலைமை அலுவலகத்திலிருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்களான சுப்பிரமணியம், லதா வீரமணி ஆகியோரை மாநில தலைவர் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கி வரவேற்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை புரிந்த பிரான்ஸ் வாழ் வெளிநூர் நண்பர்கள் வட்டத்தின் தலைவர் மதிவாணன் மற்றும் கிரீன் வேர்ல்ட் ஆர்கனைசேஷன் அமைப்பை சார்ந்த புருஷோத்தம்மன் மற்றும் puducherry எக்ஸ்னரோ பொருளாளர் தனலட்சுமி, துணைத் தலைவர் ராமன், ரஜினி முருகன், திட்ட இயக்குநர் ஜெகன், மாங்குளம் பகுதியை சார்ந்த இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் ஏற்பாட்டில் ஏனாமில் நடைபெற்ற இஃப்தார் விருந்தில் திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் ரம்ஜான் பண்டிகையொட்டி puducherry அரசு டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் ஏற்பாட்டில் இப்தார் விருந்து நடைபெற்றது. இதில் ஜாமியா மசூதி, மஸ்ஜித் மசூதிகளிலிருந்து தொழுகைக்கு பிறகு இப்தார் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டன. இதில் திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். ஜூன் மாதத்திற்குள் முஸ்லிம் சமுதாய மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று இப்தார் விருந்தில் மல்லாடி கிருஷ்ணாராவ் உறுதியளித்தார். ஏனாம் கோபால் நகரில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 10வது நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் கடந்த 30 நாட்களாக குப்பைகள் வாரப்படாததால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். இதனிடையே கோபால் நகர் பகுதியில் குப்பைகள் கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் நகராட்சி துணைத் தலைவர் பெண்டம் சூரிய பிரகாஷ் உட்பட அப்பகுதி மக்கள் கடந்த 10 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். கோபால் நகரில் குப்பை கொட்டுவதற்கு யார் காரணம் என மக்களுக்கு தெரியும் என்றும் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோரிடம் பேசி விரைவில் இதற்கு தீர்வு காணப்படும் என்றும் மல்லாடி கிருஷ்ணராவ் அப்பகுதி மக்களிடையே உறுதியளித்தார். கரசூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை திருவிழாவில் சிவசங்கர் செட்டியார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர் கிராமம் சித்தேரி கரையில் எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மயான கொள்ளை திருவிழாவில் கரசூர் சிவசங்கர் செட்டியார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிவசங்கர் செட்டியார் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஏற்பாட்டில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றனர். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வராகி ராகுல பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்திய ராஜமாதாங்கி கால பைரவர் பத்ரகாளி மகாவராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, நாற்றங்க பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம் நகையால் அபிஷேகம், கலசம் மகா அபிஷேகம், சோடச சம்ஹாரம் நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகியை வழிபட்டு வந்தாள். தீராத கடன், கல்யாணம், புத்திரபாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்களும் செய்யப்படும். அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபமேற்றி விராலி மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் ஏப்ரல் 14ஆம் தேதி இவ்வாலயத்தில் பல்வேறு யாக வேள்வியும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. இதில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரசூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய 28ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழாவில் அமைச்சர் சாயி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கரசூர் கிராமம் சித்தேரி கரையில் எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு 28ஆம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமையன்று துவங்கிய நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதன்கிழமையன்று கொடி கட்டுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், வியாழக்கிழமை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், வெள்ளிக்கிழமையன்று சாகை வார்த்தல், ஊரணி பொங்கல், தீச்சட்டி எடுத்து வருதல், கும்பம் கொட்டுதல், சுவாமி வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சனிக்கிழமையன்று அம்மன் சித்தாங்குவே வேடத்தில் கபாலம் ஏந்தி தர்மம் வாங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான நேற்று நிசாசனி உடல் கிழித்து குடல் பிடுங்கி சிவனை மீட்டெடுத்தல் நிகழ்ச்சியும், அம்மன் வேடமணிந்து வீதி உலாவும் வல்லாளக்கண்டனை அழித்து மயான கொள்ளை இடுதல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் விளைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை கொள்ளையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஊஸ்ட் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார், மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் கரசூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழுப்புரம் அருள்மிகு ஸ்ரீ ராஜ கணபதி ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் உலக நலன் வேண்டியும் மக்கள் நல்வாழ்வு பெருக வேண்டியும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விழுப்புரம் KK road Muthamizh நகர் பழைய பேருந்து நிலையம் அருகில் அருள்மிகு ஸ்ரீ ராஜ கணபதி ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் உலக நலன் வேண்டியும் மக்கள் நல்வாழ்வு பெருக வேண்டியும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் மகா மிருதுஞ்சய ஹோமம், திருவாசக முற்றோதல், இட்டலிங்க வீர சைவ அடியாளர்களின் சிவபூஜை, மகா அபிஷேகம், மகா தீபாரதனை, சர்க்குரு அப்பா பைத்திய சுவாமிகள் அன்னதான ஆதீன குரு முதல்வர் puducherry மாநில முதல்வர் ரங்கசாமி நல்லாசியுடன் குரு மகா சன்னிதானம் கைலை புனிதர் சீர்வளச்சீர் சாத்தலிங்க மருதாச்சல அடிகளார் எழுந்தருளி வழிபாடுகள் ஆற்றி அருளாசி வழங்கும் வண்ணம் நடைபெற்றது. இதில் காலை திருக்கலசம் வழிபாடுகள், கணபதி ஹோமம், மிருதுஞ்சய ஹோமம், வாதாவூர் அடிகள் சொல்ல இறைவன் கரம் வருந்த எழுதிய திருவாசகம் என்னும் நூலை முற்றும் ஓதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சித்தாந்தரத்தினம் கைலை புனிதன் சிவமிகு கோமதி அம்மாள், ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடில் அன்பர்கள், திருமுறை நெறிச்செல்வர் சித்தானந்த ரத்தினம் ஜெயசங்கர் ஓதுவார், கல்யாணி அம்பாள், ராஜாபாய் என்கின்ற ஞானாம்பிகை உட்பட முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் திரளான சிவனடியார்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அடியார்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழுப்புரம் மாவட்ட வீர சைவ சிவஞானியர் சிவத்திரு ஆடியபாதம் ஸ்ரீ ராஜகணபதி ஆலயம் ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ காயத்ரி பாதுகா சுரேஷ்குமார் சாஸ்திரி ஆகியோர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.